கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்திற்காக லூக்கா சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்தை தியானிக்கிறோம். மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய், தேவையானது ஒன்றே. பிரியமானவர்களே, மார்த்தாள் மரியாளை குறித்து சொல்லும் பொழுது அதற்கு பதில் சொல்லும்படியாக ஆண்டவராகிய கர்த்தர் மார்த்தாளை பார்த்து, மார்த்தாளே மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய் என்று கடிந்து கொள்கிறார். இயேசு அவளுடைய வீட்டிலே விருந்தினராக தங்கியிருக்கிறார். ஆனாலும் கூட அவளை கடிந்து கொள்வதிலே கொஞ்சம் கூட ஆண்டவர் தயக்கம் காமிக்கலை. இயேசு கிறிஸ்து யாரை நேசிக்கிறாரோ அவர்களை கடிந்து கொண்டு சிக்ஷிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. மார்த்தாள் இயேசுவுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறபடியினாலே அவள் தவறு செய்யும் பொழுது அதை கண்டித்து உணர்த்துவது அவசியமாக இருக்கிறது. இயேசு மார்த்தாளை கடிந்து கொள்ளும் பொழுது மார்த்தாளை மார்த்தாளே மார்த்தாளே என்று ரெண்டு தடவை உச்சரித்து கூறுகிறார். மார்த்தாள் மீது இயேசுவுக்கு உண்மையான அக்கறை இருக்கிறபடியினாலே தான் இரண்டு தடவை அவளுடைய பெயரை குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே அநேக கவலைகளாலே பிடிக்கப்பட்டு வருத்தப்பட்டு காணப்படுகிறீர்களா? அதிலிருந்து எளிதாக விடுபட, விடுதலை பெற கண்டிப்பாக முடியாது. உலக கவலை ஒரு செலந்தி வலை மாதிரி, ஒரு கன்னி மாதிரி பிடித்து கொள்ளும். உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உலக பிரகாரமாக பல பல வேலைகளை செய்து வருத்தப்படுவதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்து அவருடைய விருப்பத்தின்படி, அவருடைய வாஞ்சியின்படி, சித்தத்தின்படி ஒரு வேலையை செய்யும் பொழுது அது நமக்கு சந்தோஷமாகத்தான் இருக்கும். மார்த்தாள் அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குவதாக ஆண்டவராகிய கர்த்தர் கூறுகிறார். என்ன அநேக காரியங்கள்? தோட்டம் துறவு, நிலம் நீச்சு, சொத்து பத்து, மாட மாளிகை, கூட கோபுரம், அதெல்லாம் கிடையாது. பல நேரங்களில் அதுதான் பெரிய கவலை அப்படின்னு நாம் நினைக்கிறோம்.
ஆனால் இயேசு வந்திருக்கிறார். இயேசு மாத்திரமல்ல, அவருடைய சீஷர்களும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு உபசரணை செய்ய வேண்டியது மார்த்தாளுடைய கடமையாக இருக்குது. மார்த்தாள் வீட்டில் ஏற்கனவே மரியாளும் இருக்கிறாள். இப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, மார்த்தாள் வேலை செய்கிறா, மரியா சும்மா இருக்கா. அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால் நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லலை, அவளையும் அனுப்போம் மரியாளையும் அனுப்போம் அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டாக இருக்குது. பிரியமானவர்களே, நம்முடைய வீட்டில் இந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு தானே. ஒருத்தர் வேலை செய்யும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தார்னு வைங்களேன், கண்டிப்பாக உள்ளமெல்லாம் கொதிக்கிறதா? மனைவி வேலை செய்யும்போது கணவர் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்துருந்தார்னு சொன்னாக்க, உட்காந்து மாத்திரமல்ல, நாட்டாமல் பண்ணியே எங்கள் குப்பை கிடக்கு பாரு எடுத்து எறி, ஏன் அந்த இடம் அப்படி இருக்குது அப்படின்னு நாட்டாமல் பண்ணினா எந்த மனைவிக்கு கோபம் வராது சொல்லுங்கள். ஒரு ஒரு வேலை செய்யும் பொழுது நாம் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். பிரியமானவர்களே, நாமும் பல நேரங்களில் பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறாரு, கவலைப்படுகிறதுனால உங்கள் சரீரத்தில் ஒரு முடத்தை உங்களால் கூட்ட முடியுமா அல்லது குறைக்க முடியுமா? நாம் கவலைப்படுகிறபடியினால நம்மளால் ஒன்றும் சாதிக்க முடியாது. அதனால தான் நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய இதயத்தில் காணப்படக்கூடிய வருத்தங்கள், பாரங்கள், சஞ்சலங்கள் எல்லாத்தையும் இயேசுவுடைய பாதத்தில் வச்சிடணும். அப்படி வச்சுட்டா சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நாம் என்ன செஞ்சாலும் கர்த்தருக்கென்று உற்சாகமாக செய்ய முடியும். ஒரு சின்ன வேலையை கூட உற்சாகமாக நம்ம செய்ய முடியும். பாருங்களேன், யாரெல்லாம் அதிகமாக பாரத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களால வேகமாக ஓட முடியாது. அவங்களுடைய பாரமே அவங்களுடைய வருத்தம். அதனால தான் பாரமான எல்லாத்தையும் இயேசு கிறிஸ்துவில் வச்சுட்டு நமக்கு ஆண்டவர் என்ன நியமிச்சிருக்கிறாரோ அந்த இலக்கை நோக்கி நாம் ஓடணும். அநேக காரியங்கள் உண்டு தான், யாருக்கு இல்லைன்னாங்க, எல்லாருக்கும் அநேக காரியங்கள் உண்டு தான். ஆனால் அதை குறித்த கவலையோ கலக்கமோ நமக்கு அவசியம் கிடையாது. நாம் ஒருவித எச்சரிக்கையான உணர்வோடு கூட விசுவாச வாழ்க்கையில் காணப்படணும். அதான் சொல்கிறாரு, அநேக காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. உண்ண உணவை குறித்து, உடுக்கிற உடையை குறித்து, இருக்கிற இடத்த குறித்து, எதை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு ஆண்டவர் தெரிஞ்சுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார்.
மிகுதியாக எடுக்கவும் மற்றவங்களுக்கு கொடுக்கவும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். நிறைவாக சொல்கிறேன், அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுவதை முதலாவது நிப்பாட்டுங்க. உங்களுடைய எல்லா காரியங்களையும் அப்பாவுடைய பாதத்தில், ஆண்டவருடைய பாதத்தில் வச்சுருங்க. அப்போ உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றிகரமாகவும் ஆசீர்வாதமாகவும் இருக்கும். கிருபை கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன்.